வணக்கம் குட்டீஸ். ஆறு ஆராய்ந்திட வேண்டும் கதை பார்க்கலாம். அடடே வா மாணிக்கம், என்ன இன்றைக்கு காலையிலேயே வந்து விட்டாயே? ஆமாம் தாத்தா, நேற்று நீங்கள் சொன்ன கதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் தான் வேறு கதை கேட்கும் ஆவலில் காலையிலேயே வந்துவிட்டேன். சரி மாணிக்கம், இன்று அருமையான கதை ஒன்று சொல்கிறேன் கேள். அப்பா மாணிக்கம் தன்னோட தாத்தாவை பார்க்க காலையிலே வராங்க. எதுக்காக குட்டீஸ்? அதான் தாத்தா கேட்குறாங்க, ஏன் மாணிக்கம் இன்னைக்கு நீ சீக்கிரமே வந்துட்ட காலையிலேயே அப்படிங்கிறாங்க. உடனே மாணிக்கம் என்ன சொல்கிறாங்க, தாத்தா நேற்று நீங்கள் சொன்ன கதை ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் இன்னைக்கு காலையிலே வந்துட்டு வேற ஒரு கதை கேட்கலாம்னு. இது கேட்ட தாத்தா என்ன சொல்கிறாங்க, சரி மாணிக்கம், இன்னைக்கு அருமையான கதை ஒன்று உனக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. மன்னர் ஒருவர் தம் குதிரையில் ஏறி அமர்ந்தபடி ஒரு கிராமத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். கிராமங்களின் முன்னேற்றத்தையும் மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டி மன்னர் தமது குதிரையில் பயணம் மேற்கொண்டிருந்தார். இப்போ ஒரு கிராமத்துல ஒரு மன்னர் இருக்காரு. மன்னர் குதிரை மேல அமர்ந்தபடி அந்த கிராமத்துல கிராமத்து வழியாக சுத்தி வந்துட்டே இருக்காங்க. சரியா? எதுக்காகனா கிராமத்தில் உள்ள மக்களோட முன்னேற்றத்தையும் அவங்க இப்ப எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஓகேவா? மன்னரை போலவே அவரது குதிரையும் இரக்க குணம் கொண்டதாக காணப்பட்டது. அக்குதிரையானது சுற்றும் முற்றும் பார்த்தபடியே மன்னரை சுமந்து கொண்டு சென்றது. இப்ப மன்னர் வந்து ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவர், சரியா? அதே மாதிரியே குதிரையும் ரொம்பவே இரக்க குணம் கொண்டதாக சொல்றாங்க. அந்த குதிரை என்ன பண்ணுச்சு, அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டே மன்னரை சுமந்துக்கிட்டே போகிறது. அப்போது நாய் ஒன்று காலில் அடிபட்ட காரணத்தால் நடக்க முடியாமல் நொண்டி நொண்டி சென்று கொண்டிருப்பதை குதிரை பார்த்தது. உடனே அந்த நாய்க்கு உதவி செய்திட வேண்டும் என்று மனதில் நினைத்தது. அப்போதான் அங்க ஒரு நாய் வந்து நடக்க முடியாம, ஒரு காலில் இல்லாம நடக்க முடியாம நொண்டி நொண்டி போகுது இல்லையா? இது பார்த்தோன்னே அந்த குதிரை என்ன நினைச்சிச்சு, நம்ம இது எப்படியாவது உதவி செய்யணும்னு மனசுல நினைக்குது. அதனால் தன் கணைப்பொலியின் மூலம் மன்னரை அழைத்தது குதிரை. அரசே, அதோ ஒரு நாயானது நடக்க முடியாமல் தத்தி தத்தி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த நாயை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டு விடலாமா என்று கேட்டது. உடனே இது பார்த்தோடனே நாய் என்ன சொல்லுது, தன்னோட கணைப்பொலியின் மூலம் மன்னரை அழைத்து குதிரை சொல்லுது, நாயில குதிரை சொல்லுது, அங்க ஒரு நாய் வந்து நடக்க முடியாம தத்தி தத்தி போகுது மன்னா, அதனால நீங்க என்ன பண்ணணும்னா அந்த நாயை என் முதுகுல ஏத்திட்டு அது எங்க போகணும்னு நினைக்குமோ அங்க போய் விட்டுடலாமா அப்படின்னு பர்மிஷன் கேக்குது குதிரை. குதிரையை, என்னை போலவே நீயும் இரக்கத்துடன் செயல்படுகிறாய். அந்த நாய்க்கு உதவுவதில் உனக்கு இருக்கின்ற மகிழ்ச்சியை போன்றே எனக்கும் இருக்கின்றது என்றார் மன்னர். உடனே தம் பின்னால் வந்து கொண்டிருந்த காவலர்களிடம் அந்த நாயை தூக்கி தாம் அமர்ந்திருக்கும் இடத்தின் முன்னே வைத்திடுமாறு கூறினார். குதிரை கேட்டோடனே மன்னர் சொல்றாரு, உனக்கு எப்படி மகிழ்ச்சி தரோ அதே மாதிரிதான் எனக்கும் மகிழ்ச்சியா இருக்கு, நீயும் என்ன மாதிரியே ரொம்ப இரக்க குணமா இருக்கிற சரின்னு சொல்லிட்டு காவலர்கள்ட்ட என்ன சொல்றாங்க, அந்த நாயை தூக்கி என்னோட முன்னாடி உட்கார வைங்க அப்படிங்கிறாங்க. காவ காவலர்களும் அந்த நாயை குதிரையின் மீது ஏற்றி மன்னர் முன்னே அமர வைத்தனர். உடனே காவலர்களும் என்ன பண்றாங்க, அந்த நாயை தூக்கி மன்னருக்கு முன்னாடி உட்கார வைக்கிறாங்க குதிரைக்கு மேல. மன்னர் முன்னே அமர்ந்து குதிரை சவாரி செய்து கொண்டிருந்த அந்த நாயானது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. இப்படி மன்னருக்கு முன்னாடி குதிரைக்கு மேல சவாரி செய்யறதுல அந்த நாய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுது இல்லையா? அந்த காட்சி நம்ம இந்த பிக்சர்ல பார்க்க முடியுது. குதிரையின் மீது மன்னர் வருவதை கண்ட கிராமத்து மக்கள் எல்லாம் அவரை பார்த்து வணக்கம் தெரிவித்தார்கள். அதனை கவனித்த நாயோ, இந்த மக்கள் எல்லாம் என்னை பார்த்துதான் வணங்குகிறார்கள் என என் அருகில் இருக்கும் மன்னர், என்னை சுமந்து கொண்டிருக்கும் குதிரை, இவர்களை விடவும் நானே சிறந்தவனாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கின்றேன். இந்த மக்கள் எல்லாம் என்னை வணங்குகின்ற காட்சியை பார்க்கின்ற போது எனக்கு அளவுக்கு மீறிய உற்சாகம் வருகின்றதே என்ற மகிழ்ச்சியில் தன்னையே மறந்து அந்த நாய் மறு நிமிடம் அது தன் தலையை தூக்கியபடி லொல் லொல் என்று குரைத்தது. அப்ப குதிரை மீதுல மீது மன்னருக்கு முன்னாடி உட்காந்துட்டு யாரு போறாங்க, நாய் போறாங்க இல்லையா? அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் குதிரைக்கு மேல இருக்கிற மன்னரை பார்த்து எல்லாரும் வணக்கம் சொல்றாங்க. இதை பார்த்தா நாயோ எல்லாரும் என்னத்தான் வணக்கம் சொல்றாங்க, நாயத்தான் வணக்கம் சொல்றாங்கன்னு நாய் நினைக்குது. இங்க உட்கார்ந்து இருக்கிற மன்னரு குதிரை இவங்களுக்கு இவங்களை விட யார் பெருசா, நாய் தான் பெருசுன்னு நாய் தன்னோட மனசுல நினைச்சுக்குது. அதனால தன்னையே மறந்து இந்த நாய் என்ன நினை சொல்லுதா, தலையை தூக்கிட்டு லொல் லொல்னு குரைக்க ஆரம்பிக்குது. நாயின் செயலை குதிரை கவனித்தது. நாயே, அமைதியாக இருந்து கொள், நீ குரைத்து கொண்டே வந்தால் எல்லாரும் உன் மீது வெறுப்படைவார்கள், அதன் பின்னர் நீ என் மீது சவாரி செய்ய முடியாது என்றது குதிரை. இது பார்த்த குதிரை என்ன சொல்லுது, நாய் நீ என்ன செய்யற, பேசாம வா, நீ இப்படி குரைத்துட்டே வந்துட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, என் மீது இருந்து உன்னை இறக்கி விடுவாங்க, கோவப்படுவாங்க, வெறுப்படைவாங்கன்னு குதிரை சொல்லுது. குதிரையை, இந்த கிராமத்து மக்கள் என்னை வணங்குகின்ற காட்சியை பார்த்ததும் உனக்கு என் மீது பொறாமை ஏற்பட்டு விட்டது, அதனால்தான் நீ என்னை மட்டம் தட்டுகிறாய் என்றது நாய். நாயே, குடிமக்கள் எல்லாம் உன்னை பார்த்து வணங்கவில்லை, அவர்கள் மன்னரை பார்த்து வணங்குகிறார்கள். மன்னர் முன்னே இருக்கின்ற நீ அதையெல்லாம் பார்த்துவிட்டு உனக்கு கிடைத்த மரியாதையாக நினைத்து கொண்டு உற்சாகமடைந்து விட்டாய். இனிமேலாவது உண்மை நிலையை உணர்ந்து அமைதியாக இரு என்றது குதிரை. இப்போ நாய் என்ன சொல்லுது, குதிரை நீ என்ன நினைக்கிற, எல்லாரும் என்ன பார்த்து தான் வணங்குறாங்க, நீ என் மேல மட்டம் தட்டி பேசுற அப்படிங்கிறாங்க. உடனே நாய் என்ன, குதிரை என்ன சொல்லுது, நாயே உன்னை பார்த்து எல்லாரும் வணங்கல, என் மேல இருக்கிற மன்னரை பார்த்து இந்த கிராமத்து மக்கள் எல்லாமே வணங்குறாங்க, இனிமேலாவது நீ கொஞ்சம் அமைதியாக வா அப்படிங்கிறாங்க. குதிரையே, உனக்கு என் மீது கொண்டுள்ள பொறாமையானது நன்றாக முற்றிவிட்டது, அதனால்தான் எனக்கு ஒரு போலியான விளக்கத்தை கொடுக்கின்றார்.
இந்த விளக்கத்தை கேட்க நான் தயாராக இல்லை என்றபடி மேலும் சத்தமாக குரைத்தது அந்த நாய். ஆனா அந்த நாய் இது எதுவுமே நம்பல. நீ வந்து ரொம்பவே என் மேல பொறாம இருக்கனால நீ தப்பு தப்பா என் எனக்கு விளக்கம் தர்ற, நான் இதெல்லாம் கேட்க மாட்டேன்னு மறுபடியும் சத்தமா குலைக்க ஆரம்பிக்குது. மன்னரின் அருகில் வந்து கொண்டிருந்த காவலர்கள் அந்த நாயை கீழே இறக்கிவிட்டு அடித்து விட்டு விரட்டினார்கள். அங்கிருந்து நொண்டியபடியே ஓடிய நாய் சற்று தொலைவிலேயே நின்று கொண்டு திரும்பி பார்த்தது. தான் இல்லாத போதும் குடிமக்கள் எல்லாரும் மன்னரை வணங்க மன்னரும் அவர்களுக்கு பதில் வணக்கம் தெரிவித்துக் கொண்டிருந்தார். இந்த காட்சியை பார்த்த நாய் அப்போதுதான் உண்மையை புரிந்துவிட்டது. உண்மை புரிந்தது. தன்னுடைய தவற்றினை நினைத்து வருந்தியது. நாம் ஆராயாமல் முடிவெடுக்கு வெடுத்தோம், அதனால்தான் நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு விட்டது என எண்ணியது. ஆராய்ந்திடாமல் முடிவெடுத்தால் என்ன நடக்கும் என்பதை இக்கதை மூலம் புரிந்து கொண்டாயா மாணிக்கம் என்றார் தாத்தா. ஓ, நன்றாக புரிந்து கொண்டேன் என்றான் மாணிக்கம். என்ன குழந்தைகளை, இனி நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆராய்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும், சரிதானே? அப்போ நாய் மறுபடியும் மறுபடியும் குரைத்ததை பார்த்து காவலர்கள்லாம் என்ன பண்ணாங்க? நாயை அடித்து விரட்டி விட்டாங்க இல்லையா? ஓடி போன நாய் ஒரு இடத்துல போய் நின்று திரும்பி பார்க்குது. திரும்பி பார்க்கறதும் மக்கள் மறுபடியும் வணங்குறாங்க. அதுக்கு பதிலாக மன்னரும் திரும்பி வணங்குறாங்க இல்லையா? தன்னோட தப்பை வந்து அது புரிந்து கொண்டது. இப்போ இங்கே நமக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்திடாமல் முடிவெடுக்க கூடாது. அதுதான் இந்த கதை. அது மாணிக்கத்துக்கு புரிஞ்சிச்சு. உங்களுக்கும் புரிஞ்சிச்சா குட்டீஸ்? ஸோ இனிமேல் நம்மளும் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஆராய்ந்து தான் செய்யணும். இதோட பயிற்சி நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன் குட்டீஸ். எல்லாரும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.